காசி நகர்ப்புலவர் பேசும் உரைதான் காஞ்சியிற் கேட்பதற்கோர் கருவி செய்வோம் என்றார் மகாகவி பாரதியார். அவர் கண்ட கனவு இன்று நனவாகிவிட்டது. இன்று அறிவியலால் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் ஏராளம் ஏராளம். அவற்றுள் ஒன்றே வானொலியாகும். வானொலியை கண்டுபிடித்தவர் இத்தாலி நாட்டு அறிவியல் அறிஞர் மார்க்கோனி. ஒருவர் பாடுவதையோ பேசுவதையோ வேறோரிடத்தில் கேட்க செய்யும் கருவிகளின் தொகுதியே வானொலியாகும். வானொலி நிலையங்களில் ஒருவர் பாடினாலோ பேசினாலோ அவ்வொலி அலைகளின் மின்காந்த அலைகளாய் மாற்றப்படுகின்றன. அந்த மின்காந்த அலைகள் ஈதர் என்னும் ஊடகம் வழியாய் வானெங்கும் பரவுகின்றன. அந்த மின்காந்த அலையை மீண்டும் ஒலி அலையாய் மாற்றும் கருவியே வானொலி பெட்டி எனப்படும். அதாவது ஒலி வாங்கியும் ஒலிபெருக்கியும் இணைந்த கருவியே வானொலி பெட்டியாகும். வானொலியினால் நமக்கு பல நன்மைகள் உள்ளன. செய்திகளை உடனுக்குடன் உலகம் முழுவதும் ஒளிபரப்பலாம். சிறந்த அறிஞர்களின் சொற்பொழிவுகளையும் பேட்டிகளையும் கேட்டு நம் அறிவை வளர்த்து கொள்ளலாம். கல்வி தொடர்பான உரைகளையும் விளக்கங்களையும் கேட்கலாம். அன்றாட செய்திகள், அறிவியல் சிந்தனைகள், திரைப்பட பாடல்கள், மெல்லிசை பாடல்கள், நாடகங்கள், வேளாண்மை குறிப்புகள், விலைவாசிகள், வானிலை அறிக்கைகள், விளையாட்டு செய்திகள் முதலியவை ஒளிபரப்பப்படுகின்றன. அங்கிங்கு எனாதபடி எங்கும் வானொலி பரவிவிட்டது. செய்தித்தாளைக் காட்டிலும் செய்திகளை முந்தித் தருவது வானொலியே. வானொலி கேட்போர் தொகை பெருகிவிட்டதால் வானொலியானது வாழ்க்கையின் தேவைப் பொருளாகிவிட்டது. இன்று நம் நாட்டில் 100க்கும் மேற்பட்ட வானொலி நிலையங்கள் இயங்குகின்றன. புதுதில்லியில் உள்ள வானொலி நிலையமே தலைசிறந்த வானொலி நிலையமாகும். தமிழ்நாட்டில் சென்னை, திருச்சி, நெல்லை, கோவை, மதுரை, தூத்துக்குடி ஆகிய நகரங்களில் வானொலி நிலையங்கள் அமைந்துள்ளன. கிணற்றுத் தவளையாய் வாழ்ந்த மக்களுக்கு உலக செய்திகளை தந்து அறிவு வளர்க்கும் கருவியாய் வானொலி விளங்குகிறது.